என்ன மறக்காதீங்க, என்ன மறந்துராதீங்க. உங்க பிரசன்னத்தை விட்டு என்ன தள்ளிராதீங்க. எது வரைக்கும் இறங்காதிருப்பீ, எது வரைக்கும் தூரமாயிருப்பீ?
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் ரோமர் அதிகாரம் பத்து இறைவார்த்தை பதினொன்று. ஆண்டவரின் திருப்பெயரை அறிக்கையிட்டு அவர் மீது நம்பிக்கை கொண்டோர் வெட்கத்திற்கு உள்ளாக மாட்டார். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நீங்கள் உங்களுடைய நம்பிக்கையை ஆண்டவர் மீது வைக்கும்போது எந்த இடத்திலும் நீங்கள் தலைகுனிந்து போக மாட்டீர்கள், வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். ஏனென்றால் நீங்கள் நம்பிக்கை வைப்பது இறைவன் மீது. ஆகையால் ஒரு நாளும் அவர் உங்களை வெட்கமுற விடமாட்டார், உங்கள் கைகளை தளர்ச்சி அடைய விடமாட்டார். தேவன் உங்களோடு கூட வழி நடத்தவே விரும்புகின்றார், உங்களுக்கு ஆலோசனை சொல்லவே விரும்புகின்றார்.
தூரம் ஓடின நாட்களும் உண்டு,
அப்படிப்பட்ட தேவனை நினைவில் கொண்டு அவர் பக்கம் திரும்புவோம்.
துணிகரமாய் வாழ்ந்த நாட்களும் உண்டு.
இறைவனை மட்டும் நம்பி வாழ்வோம். ஆமேன். God bless you.